வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு. குன்றத்தூரில் பிறந்த ஆன்மீக குன்று ஒன்று இறைவன் மீது பற்று கொண்டு இறை அடியார்களை பற்றி அழகிய பூச்செண்டை ஒன்றை தயாரித்தது. அதுதான் பெரிய புராணமாக 12 திருமுறைகளில் ஒன்றாக அமைக்கப்பட்டிருக்கிறது. சேக்கிழாரை பற்றி கவிதை வடிப்பவர் பட்டாபிராம் இந்து கல்லூரியுடைய பேராசிரியர் திரிபுர சூடாமணி அவர்கள். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் இலக்கிய பொழில் நிகழ்வு.
அனைவருக்கும் வணக்கம். சேக்கிழார் பெருமான் தொண்டை நாட்டில் அவதரித்து தொண்டர்தம் பெருமையை உலகறியச் செய்தவர். ஈன்றோர் இயம்பிய இயற்பெயர் அருண்மொழித்தேவர். பாலறாவாயனின் பிரிய சகோதரர். அனபாயச் சோழனின் அன்பிற்குரிய அமைச்சர். அவனால் கொடுக்கப்பட்ட பட்டங்கள் பல பல. நாயன்மார்களின் நன்மைகளை உணர்த்திட அரச பதவியை உதறிய உத்தமர். குன்றத்தூர் பெற்றெடுத்த நன்முத்தெனத் திகழ்பவர். ஆத்மார்த்த மூர்த்தியான குடமூக்கு திருநாகேஸ்வரத்து ஈஸ்வரருக்கு தம்மூரில் தளி அமைத்த தகைமையாளர். குன்றென உயர்ந்த புகழுடைய புராணத்தை புகன்றவர். இரட்டை காப்பியங்களுக்கு பின் செழுந்தமிழ் காப்பியம் தந்த தண்டமிழ் காவலர். தம்பிரான் தோழரின் திருத்தொண்டர் தொகையை முதலாக்கி நம்பியாண்டார் நம்பியின் திருத்தொண்டர் திருவந்தாதியை வழியாக்கி திருத்தொண்டர் புராணத்தை பெரிதாக்கி பாடிய பெம்மானிவர். பிள்ளை பாதி புராணம் பாதி பாடிய பண்பாளர். ஆலால சுந்தரரை காப்பிய முதலிலும் இடையிலும் நிறைவிலும் நவின்று நாயகராக்கிய நற்றமிழ் காவலர். 12ஆம் திருமுறையை பாருக்களித்த பாவலர். ஆண்டான் அடிமை அனைவரும் இறைவன் முன் சமமே என்பதை எடுத்தோதிய எம்பெருமான். தொண்டின் ஏற்றத்தை மாற்றமில்லாமல் ஏற்றிய மாசற்ற சுடர் விளக்கு. தொண்டலால் தூயது ஞாலத்து இல்லென 63 அடியார் வழி பறைசாற்றிய பெருந்தகை. கனியிருப்ப காய் கவரும் நிலை எந்நிலையிலும் இல்லை இவர் வாக்கில்.
உயிர் பறிப்பே நிகழ்ந்தாலும் அதை அமங்கலமாக உரைப்பது தீதென்றெண்ணி நினைத்த அப்பரிசே முற்றுவித்தான் என மங்களமாய் உரைத்த மாமணி. முக்தியை விட பக்தி பெரிதென எண்ணும் இயல்பினரின் இயல்பை இசைத்தவர். சிவப்பரம்பொருளை சிந்தையில் கொண்டு போற்றி எல்லா உயிரும் ஈசன் உறை கோயிலென உலகிற்கு உணர்த்திய உத்தமர். அரனின் அறக்கருணை மரக்கருணையால் அருள் பெற்ற மன்னன் தொடங்கி மட்பாண்ட தொழில் செய்யும் குயவர் ஈறாக மண்ணுபுகழ் பெற்றதை பகன்றவர். பெண் சக்தியையும் பக்தியையும் பறைசாற்றும் புனிதவதியார், மங்கையர்க்கு அரசியார், பெண்குலத் திலகமாய் திகழும் திலகவதியார் என்ற முப்பெரும் தேவியரின் பண்பையும் பணியையும் தொண்டின் தூய்மையையும் இறை பக்தியையும் பகர்ந்த பண்பாளர். தீண்டத்தகாதவர் என மனித மனம் யாரையும் தீண்டத்தகாதென உணர்த்த திருநாளை போவார் திரு வரலாற்றை தந்தவர். உலகெல்லாம் நிறைந்திருக்கும் நிர்மலனை எந்நாட்டிற்கும் உரிய இறையை தென்னாட்டின் சிவனாய் திகழும் மாதொரு பாகனை உலகம் முழுமைக்கும் தொண்டுதான் சிவநெறி தவநெறி என தயங்காமல் தரணிக்கு உணர்த்தியவர். உலகெல்லாம் ஆதியும் அந்தமுமாய் இருக்கும் ஆண்டவனின் இருப்பை ஆழிசூழ் ஞாலம் உணர பெரிய புராணப் பாவின் ஆதியும் அந்தமும் உலகெல்லாம் எனப் பாடிய கவி வளவர். சேக்கிழான் பெருமை சொல்லவும் எளிதோ, தொகுப்பின் எஞ்சும் விரிப்பின் பெருகும். நன்றி, வணக்கம்.